Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க 1 ஏக்கர் 75 சென்ட். பாருங்கள், ஒரே சதுரமாக நீட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா மணல் கலந்த செம்மண் தாரை, செம்மண் சாயலுங்க. கொஞ்சம் மணல் கலந்த மாதிரி இருக்கும். நல்லா இருக்குங்க இடம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரே சமமாக நீட்டாக இருக்குது. பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயும் அமைஞ்சிருக்குங்க. அதனால் தடை வசதி எந்த பிரச்சனையும் இல்லை, தார் ரோடு பாயிண்ட்டு. அது மாதிரி சுற்றிலும் பார்த்திங்கன்னா பாதுகாப்பு கம்பி வேலி அமைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கம்பி வேலி அமைக்கப்பட்டு கேட் வசதியோடு இருக்குங்க உங்களுக்கு. அதனால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம பாட்டுக்கு வாங்கி அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி முதலீடு பண்ணி வச்சாலும் பிற்காலத்துக்கு ஓரளவுக்கு நல்ல விலை கிடைக்கும். இதில் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டங்க. நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தைங்க. புதன் சந்தையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. பாருங்கள், ரோடு பாயிண்ட்டு தார் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஆப்போசிட்டில் பாருங்களேன் தென்னை மரங்கள் இருக்குது. விவசாயம் நல்ல முறையில் செய்துக்கிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் வீடுகள் கூட இருக்குங்க. பாருங்கள், இந்த லேண்டுக்கு முன்னாடி வீடுகள் இருக்குது. அந்தந்த தோட்டத்தில் வீடுகள் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நல்ல இடம். ஆப்போசிட்லாம் கூட எல்லாமே செம்மண் பூமி தான் இந்த ஏரியாவில். பாருங்கள், கேட் வசதியோடு நீட்டாக இருக்குது. நம்ம வாங்கி அப்படியே கூட வச்சுக்கலாங்க. இதில் வந்து போரு ஃப்ரீ சர்வீஸ் வசதி எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு வெறும் பண்ணை நிலம் மட்டும்தான். இது வாங்கி அழகாக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். 1 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. லோ பட்ஜெட்டு, குறைந்த விலையில் கிடைக்குங்க. இதனுடைய விலை விவரம் நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு சைட் விசிட்டிங் பார்க்கணுன்னாக்கா கால் பண்ணுங்கள். சேலம் டு நாமக்கல் புதன் சந்தை NH தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் ஒரு 5-6 கிலோமீட்டர் தொலைவுங்க. அதிகபட்சம் 10 நிமிஷத்துலேருந்து நம்ம இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. சைடில் பார்த்திங்கன்னா எல்லாமே முள் முளைச்சிருக்கு. பக்கத்து லேண்டு அவங்க ஏற்கனவே வாங்கி அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. அதனால் பக்கத்தில் வந்து கொஞ்சம் முள்காடாக தான் இருக்குது. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாளைக்கு அவங்களும் பயன்படுத்தினாங்கன்னா சுற்றிலுமே அருமையான தோட்டமாகிடும். ஆப்போசிட்டில் இப்போ நல்ல தோட்டமாக தான் இருக்குங்க. அதனால் பாதை பிரச்சனை கிடையாது. அருமையான இடம், முதலீட்டுக்கு ஏற்ற இடங்க. பாருங்கள், அதனால் போக்குவரத்துக்கு எந்த ப்ராப்ளமுமே இல்லை. நீட்டாக தார் ரோட்லேயே போயிட்டு சல்லுன்னு வந்துடலாங்க. சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு போயிடலாம். நாமக்கல்லேருந்து வந்தோம்னா ரொம்ப பக்கம். இதில் வாங்கி போரு சர்வீஸ் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஏக்கர் 50 லட்ச ரூபாய்க்கு போகுங்க. அருமையான இடம். இது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு குறைந்த விலையில் கிடைக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்த்துடலாம். பிடிச்சிருக்குனாக்கா நேரடியாக வாங்க. அது மாதிரி இந்த ஏரியாவில் வேறு வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. உங்களுக்கு என்ன வேணாலும் கால் பண்ணுங்கள். நேரடியாக பார்த்து அருமையான இடமா செலெக்ஷன் பண்ணி முடிச்சுக்கலாங்க. ஏன்னா இன்றைக்கி நாமக்கல் டிஸ்ட்ரிக்னால் உங்களுக்கு தெரியும், ரேட்டு நல்லா போயிட்டுருக்கு. எந்த இடம் வாங்கி போட்டாலும் 6 மாதத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய இடங்க இதெல்லாம். பாருங்கள், பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். சூப்பரான இடம், ஒரே சமமாக அருமையாக இருக்குது. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.